சிம்பிளாக சுலபமாக செய்யக்கூடிய அரைக்கீரையில் அவ்வளோ சத்துக்கள் அடங்கியிருக்கு. இந்த அரைக்கீரை எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நான் வந்து ஒரு கட்டளவுக்கு அரைக்கீரை பொடிசாக கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு, ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு வாஷ் பண்ணிக்கிறேன். வாஷ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சிடலாம். இப்போது ஒரு பெரிய சைஸு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். மூணு காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். அதே மாதிரி மூணு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். எப்போவுமே காஞ்ச மிளகா பச்சை மிளகா ஈக்குவலாக சேர்த்தா நல்லாயிருக்கும் கீரைக்கு. சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்த அரைக்கீரையை இதில் சேர்த்துக்கலாம். மண் இருக்கும், ஒரு ரெண்டு மூணு முறை வாஷ் பண்ணிக்கணும். இப்போ கொஞ்சம் புளி சேர்த்துக்கலாம். இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு மூணு விசில் வந்ததுக்கப்புறமா நம்ம திறந்து பார்த்தோன்னா கீரையும் நல்லா வெந்து வந்துடும். அதே மாதிரி பருப்பும் வெந்துடும். இப்போ மூணு விசில் வந்ததுக்கப்புறமா எடுத்து பார்க்கலாம். கீரை நல்லா வெந்து வந்துருச்சு, பருப்பும் வெந்துருச்சு. கடையிறதுக்கு ஏற்ற அளவுக்கு தண்ணியும் இருக்குது. இப்போ இதை வந்து கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். காஞ்ச மிளகா ரெண்டு காஞ்ச மிளகா கிள்ளி சேர்த்துருக்கேன், நல்லா வாசனையாக இருக்கும். ரெட் காஷ்மீர் ரெட் சில்லி இது. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு வதங்கினதுமே தாளிச்சிடலாம். அவ்வளோதான், சூப்பராக அரைக்கீரை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. சீக்கிரமாக சுலபமாக செஞ்சு முடிச்சிடலாம். குழந்தைங்களுக்கும் ரொம்ப சத்து, நம்மளும் சாப்பிட்லாம்.